பதில் சொல்ல வேண்டும் தங்கராஜ் அவர்கள். இனிமேலும் எமது மக்களை ஏமாற்றி பிஜேபிக்கு ஆள் பிடிக்கிற வேலையை செய்தால் மள்ளர் சமூகம் பொங்கி எழும். இமானுவேல் சேகரன் கிறிஸ்தவன், தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ் கிறிஸ்தவன், தேவநேய பாவாணர் கிறிஸ்தவன், தேவ ஆசீர்வாதம் கிறிஸ்தவன், இவர்களை எல்லாம் வழிகாட்டியாக கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய செந்தில் மள்ளரும் கிறிஸ்தவன் என்று ஒரு அநியாயமாக அப்பட்டமாக இந்த சமூகத்திற்கு அறிவு வழிகாட்டியாக போராளிகளாக இருந்த தலைவர்களையும் இன்றைக்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய என்னையும் மதசாயம் பூதி இன்றைக்கு எப்படி இந்து நாடார் கிறிஸ்தவ நாடார் என்று தமிழ் சமூகத்தை பிளவுபடுத்தி ஒரு வாக்கு வங்கி அரசியல், ஓட்டு பொறுக்கி அரசியல் நடக்கிறதோ, அதை போல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை இந்து தேவேந்திர குல வேளாளர் என்றும் கிறிஸ்தவ தேவேந்திர குல வேளாளர் என்றும் இஸ்லாமியர்களை சேர்க்கக்கூடாது என்றும் ஒரு மிகப்பெரிய உள்ளுக்குள் மள்ளர் சமூகத்திற்குள்ளே வெட்டி கொண்டும் குத்திக் கொண்டும் சாகக்கூடிய வேலையை இங்கே பாரதிய ஜனதா கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு ஒருபோதும் தமிழ் சமூகம் இடம் கொடுக்காது.